தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் இரண்டு இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் இன்னைக்கான குறள் குரல் அதிகாரம் எண்பத்தி எட்டு பகை திறம் தெரிதல் குரல் எண் எட்நூத்தி எழுபத்தி மூன்று ஏமுற்றவரினும் ஏழை தமியனாய் பல்லார் பகை பவன் ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் பைத்தியம் பிடித்தவரை விட பரிதாபத்துக்குரியவர்கள்தான் தனியாளாக இருக்கும்போது பலருடைய பகையை தேடிக் கொள்ளும் அறிவில்லாதவர்கள் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் புத்தி மனநிலை சீராக இல்லாதவர்களுக்கு கூட பகைவரால் ஆபத்து இருக்காது புத்தி சீராக இருந்தும் தைரியமின்றி இருப்பவர்களை பகைவர்கள் சூழ்ந்து விடுவர் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சுதையா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பார்ப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணனும் இன்னைக்கு நாங்க படிச்ச குரலை அப்பா அம்மா சொல்லி காட்டுவோம்